வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்து அடிமையான நம்ம ஹீரோ இருந்து தப்பிச்சு போக பாக்குறான் இதை பார்த்து அந்த அரபுக்காரன் ஒட்டகத்தால துரத்திட்டு வந்து கண்ணால சூட் பண்ணும்போது மிஸ் ஆகி மணல்ல படுறது இதனால ஹீரோவும் பயந்து போயிடறான் அதுக்கப்புறமா அந்த அரபுக்காரன் சொல்றான் எங்க இடத்துல இருந்து தப்பிச்சு போகவா பாக்கற இனிமே நீ தப்பிச்சு போக கூடாதுன்னு சொல்லி கால்ல எலும்பு முறிகிற மாதிரி காலுக்கே அடிக்கிறான் இதனால நம்ம ஹீரோவும் தப்பிச்சு போக முடியாம அந்த இடத்துல ஒரு கொத்த அடிமை மாதிரி அவங்க சொல்ற எல்லா வேலைகளுமே செஞ்சுக்கிறான் இப்படியே சில வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு கண்ணாடி முன்னாடி போய் அவனோட முகத்தை பாக்குறான் தாடி மீசெல்லாம் வளர்ந்து அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கான் இதை பார்த்த நம்ம ஹீரோ இங்கே வந்து நான் எத்தனை நாட்கள் ஆகிருச்சோ தெரியல என் குடும்பத்தை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு அந்த ஆடுகளை மேச்சிக்கறக்கும்போது ஆலங்கட்டி மழை பெய்யுது இதனால ஆடுகளை ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழே வச்சுட்டு ரொட்டி துண்டுகளை பிச்சு போட்டுக்கறக்கும்போது ஏதோ சத்தம் கேக்குது என்னென்னு சொல்லி அந்த மலைப்பெய்துக்கு இந்த பக்கமா வந்து பார்த்தா அங்க ஒரு ஆள் நிக்கிறான் உடனே அவன் இவனை பார்த்தோன்னே வேகமா ஓடி வரான் யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு வேலைக்கு வந்து அவனுமே அடிமையாக தான் வேலை பார்த்துக்க இருக்கான் இதை பார்த்தோன்னே ஹீரோவும் நீயான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி அழுகிறான் போயிடுறாங்க அதுக்கப்புறமா பிரண்ட் சொல்றான் நேரம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான் இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோவும் வேலை பார்த்துக்க இருக்கும் போது அந்த இடத்துல அவனோட ஃப்ரெண்டு வரான் ஆனா நம்ம ஹீரோவால எதுவுமே செய்ய முடியாது ஏன்னா அந்த அரபுக்காரன் அந்த இடத்துல தான் இருக்கான் இத புரிஞ்சுக்கிட்ட ஹீரோட ஃப்ரெண்டும் ஒரு லெட்டர் எழுதி அந்த இடத்துல வச்சுட்டு போயிடறான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த லெட்டர் எடுத்து பாக்குறான் அதுல அவனோட பிரண்ட் எழுதி இருக்கான் நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழி இருக்கு என் கூட ஒருத்தர் இருக்காரு அவரு நம்ம இங்க இருந்து கூட்டிட்டு போவாரு நாளைக்கே நம்ம கிளம்புறோம் சொல்லி எழுதி வச்சிருக்கான் இதனால நம்ம ஹீரோவும் தப்பிச்சு போறதை பத்தி யோசனை பண்ணிக்க இருக்கும்போது அங்க வந்து அந்த அரபு

இருக்காங்க அந்த நேரம் பாத்தீங்கன்னா மண்ணில இருந்து ஒரு பாம்பு வருது என்னன்னு சொல்லி பார்த்தா அது எல்லாமே பாலைவனத்துல மண்ணு கடையில இருக்க பாம்புக தான் இத பார்த்தவங்க பயந்து போயிருக்கும் போது அந்த ஆப்பிரிக்கன் சொல்றாரு யாரும் பயப்படாதீங்க அசஞ்சா தான் அந்த பாம்பு நம்மள அட்டாக் பண்ணு அசையாம நெல்லுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே அசையாம நினைக்கிறாங்க அதுல ஒரு பாம்பு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட கால்ல வந்து உரசிட்டு போயிருது இதனால இவனோட கால எல்லாம் கொப்பிழிச்சு நடக்க முடியாத மாதிரி ஆகிருது உடனே அந்த ஆப்பிரிக்கன் அவரோட சட்டையை கழட்டி துண்டா கிழிச்சு ஹீரோட கால்ல கட்டி இதெல்லாம் நம்ம கடந்து போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு அங்க இருந்து போறாரு அப்படி போகும்போது ஹீரோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா முடியாம மயங்கே கீழே விழுந்துறான் உடனே இந்த ஆப்பிரிக்கன் ஹீரோட ஃப்ரெண்டை தூக்கிட்டு அங்க இருந்து நடந்து போறாரு அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியில்லாம போகுது அப்ப அந்த ஆப்பிரிக்கன் இவங்க ரெண்டு பேருக்கும் தலையில மண்ணாள்ளி பூசி கடவுளை பிரார்த்தனை பண்ணி அவங்க ரெண்டு பேருமே காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்காரு அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்டு தூரத்துல ஒரு நகரத்துக்கு வந்த மாதிரி ஒரு இலியூஷன் ஏற்பட்டு வேகமா ஓடி போறான் அப்படி போனவன் பாத்தீங்கன்னா பித்து பிடிச்ச மாதிரி கீழே விழுந்து ஹீரோவோட கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சி ஓனால்தான் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கீழே விழுந்து

இடத்துல ஒரு சோடா பாட்டில் இருக்கத பாக்குறாரு உடனே அந்த சோடா பாட்டில் எடுத்து அவரோட வாய் வாய்ப்பகுதி கிட்ட வச்சு ஒரு மியூசிக் வந்து வாசிக்கிறாரு இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ எந்திரிச்சு பாக்குறான் பார்த்தா அந்த ஆப்பிரிக்கன காணா என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கோக்கா பாட்டில்ல தண்ணியை நிறைச்சி வச்சுட்டு அவரு வந்த இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காரு இதனால நம்ம ஹீரோவும் அந்த ஆப்பிரிக்கனுக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த பாட்டில் எடுத்துட்டு அங்கிருந்து நடந்து போறான் இப்படி சில மனுதேலங்களாவது காகத்துல அந்த தண்ணியுமே குடிச்சிட்டு அவன் நடந்து போய்க்கிருக்கும் போது ஒரு இடத்துல மயங்கி கீழே விழுந்துருந்தான் அப்ப அந்த பாட்டில் வந்து உருண்டு போறத காட்டுறாங்க எங்க போதுன்னு பார்த்தா

ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து இவனோட அட்ரஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி விசாரணை பண்ணதுக்கு நம்ம ஹீரோவை அவனோட நாட்டுக்கு திருப்பி அனுப்புறாங்க அதாவது இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையை வச்சு தான் எடுத்திருக்காங்க ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க